நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷய லக்னம் உங்களுக்கு வந்து கன்னியா லக்னமாக இருக்குது. இந்த கன்னியா லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கெல்லாம் போகுதோ, இப்போ இந்த கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு வருஷமாகவே திருமண அமைப்புங்கிறது அவங்களுக்கு இருக்காது. அதேமாதிரி காதல்ல பிரச்சனைகள் அப்படிங்கிறது தான் இங்க அதிகமாகவே சொல்லணும். திருமணம் வரைக்கும் போய் தடைப்பட்டது அப்படிங்கிறது இருக்குது. இந்த கௌரவம் பார்த்து காதல்ல தடை அப்படிங்கிறது இங்க அதிகமாகவே இருக்குது. வேற்று மத திருமணங்கள் அதாவது நடந்திருக்குதான்னா அது ஆகி பிரிஞ்சும் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. ஒரு திடீர் யோகத்தையும் திருமண யோகத்தையும் இந்த காலகட்டத்துல கொடுத்துருக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். கடந்த ரெண்டு வருஷத்துல நான் சொல்றது எல்லாமே இந்த ரெண்டு வருஷம் மாத்திரம் நீங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்க பழைய கால நினைவுகளை நம்ம வந்து நண்பர்கள்ட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இல்லை ஆஃபீஸ்ல ஃபோன் பண்ணி நீங்க கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயிலாக நாங்க சொல்றோம். அதே மாதிரி இந்த ரெண்டு வருஷத்துல இந்த திருமணமாகி பிரச்சனையாகி குடும்பங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அதே மாதிரி தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை லாஸ் ஆனவங்க அப்படிங்கிறது இருப்பாங்க. நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு எல்லாமே லாஸ் ஆச்சு. ஏ நான் சாதாரணமாக இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு வந்து தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே நாங்கள் சொல்லுவோம். மிதுன லக்னத்துக்கு தொழில் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னோமோ அதே மாதிரிதான் கன்னியா லக்னத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. இந்த வெளிநாட்டு வாய்ப்பு இவங்க எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு லட்சம் ரூபா இல்லைன்னா ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பத்து கோடி போட்டு ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு எண்ணம். இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும். அப்ப இழப்புகள் அப்படிங்கிறது இருக்குன்னா ரொம்ப லார்ஜா இருக்கும். எதிர்பாராத விதமான ஒரு இழப்பு இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நடக்குமானா நடக்கும். இவங்க உள்ளூர்ல பண்ணாலும் சரி, வெளியூர்ல போய் பண்ணாலும் சரி, வெளிநாட்டுல போய் பண்ணாலும் சரி, இவங்களுக்கு இந்த அக்ஷய லக்னம் கன்னியா லக்னமாக இருக்குதுன்னா இந்த பத்து வருஷ காலம் அப்படிங்கிறது தொழிலுக்கு உகந்த காலமாக கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸு சொன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ஃப்ரெண்ட்ஸு சொன்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டேன், ஃப்ரெண்டுக்கு வரும், அவருக்கு லாபம் தரும், நம்ம வந்து அதை செய்யக்கூடாது. இல்லைங்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நான் அதை செய்ய வேண்டிய காலங்கிறது அமைஞ்சு போச்சு, கண்டிப்பாக கூடாது, அதை செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து இவங்களுக்கு நடக்குமானா கடந்த வருஷங்கள்ல இவங்களுக்கு நடந்திருக்கும். கொஞ்சம் கவனமாக இப்ப இவங்களுக்கு என்ன நட்சத்திர புள்ளி வேணா போகட்டும். இங்க வந்து உத்திர நட்சத்திரம் போகும், அஸ்த நட்சத்திரம் போகும், சித்திரை நட்சத்திரம் போகும், என்ன நட்சத்திர புள்ளி வேணா போகட்டும். ஆனா இவங்க என்ன செய்யணும்னா பிஸ்னஸ் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. வெளிநாட்டுக்கு வருமானம் அப்படிங்கிறது, அதாவது வேலை பார்க்கறதுக்கு போகலாமானா போகலாம். அது சார்ந்த செயல்கள் இவங்க அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே இப்போ என்ன லாபம், நான் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா, இப்போ ஒரு வேலை பார்க்குறேன்னா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வருது உதாரணமாக. இவங்க பிஸ்னஸ் பண்ணாலும் இதே பத்தாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும், அதுக்கு மேலே இவங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு மேலே இவங்க கடன் வாங்கி அதை செய்வதற்குண்டான தன்மை எல்லாமே அந்த காசு விரயம். இது அக்ஷய லக்ன பத்ததி படித்த நண்பர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா அவங்க அதை உணர்றாங்க, ஆமா நான் செய்திருக்க கூடாது, என்னுடைய பத்தாம் பாவகம் இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்குங்கிறது அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இவங்க அதை செய்யலாமா? செய்யக்கூடாது. சரி, நாங்கள் நான் இதை பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன பண்ணணும்னா ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வருமானம் இழந்த பணத்தை திருப்பி எடுக்கிறதுக்கு இந்த ஏஎல்பி லக்னம் கன்னியா லக்னம் போகும்போது இந்த சித்திரை நட்சத்திரம் போகும் சில நண்பர்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத ஒரு பணத்தை எங்கேயாட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், நல்ல லாபம் கிடைக்கும், ஒருத்தங்க சொன்னாங்க பண்ணுறோன்னு பண்ணியிருப்போம். கண்டிப்பாக பண்ணக்கூடாதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கவனம். நான் எங்கள் அண்ணாவுக்காகவோ என் தம்பிக்காகவோ நான் பணத்தை கொடுக்குறேன்னா கண்டிப்பாக கவனம் தேவை. இல்லைங்க நான் ஒரு ஷேரில் போட்டிருக்கேன், நான் ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்டாக நான் அதை பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு வருட காலங்கள் எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதே சொல்லுவோம் அவங்களுக்கு. இந்த வண்டி வாகனங்கள் வாங்கும்போது இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை நான் பிரச்சனைகளை கொடுக்குமா விரயத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து தான் அந்த கார் வாங்கணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். இல்லைங்க நான் அடுத்த வருஷம் தான் கார் வாங்க போகிறேன், என்ன கார் வாங்கலாம்? தயவு செய்து எனக்கு அக்ஷய லக்னம் கன்னியா லக்னமாக இருக்கும்போது பழைய கார் அப்படிங்கிறது வாங்குங்க, உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். புது கார் நாங்கள் வாங்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா அதற்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.